Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இருந்தாலும் அது மாதிரி எங்கேயும் என்ன ஒரு ஸ்கூல் கேம்பஸ் இருக்குன்னா அதை சுற்றி இருக்கிற அந்த கேம்பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக் ஃப்ரீ கேம்பஸாக அது இருந்துவிட வேண்டும் என்ற விதத்தில் தான் தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அது சார்ந்து பல அவேர்னஸ் நம்ம கொடுக்குறோம். குழந்தைங்களுக்கான இளைய சமுதாயத்துக்கான எந்த விதத்திலும் இந்த வயசு ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்கு நீங்கள் யாரும் ஆளாகிடக்கூடாது என்பதற்காகத்தான் பல்வேறு திட்டம். ஏன் ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து மகிழ்முற்றம்னு ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வரதுக்கான கான்செப்ட் ஒரு குழுவாக அந்த குழு மனப்பான்மையோட அந்த பிள்ளைகள் வந்து அந்த நடவடிக்கை இருந்துட வேண்டும். ஸோ ஏதாச்சும் ஒரு அவங்களுக்குள்ள ஒரு துக்கம், ஒரு சந்தோஷம், ஒரு சோகமான கூட அவங்களும் அதை ஷேர் பண்ணிக்க வேண்டும். அதுக்காக தனியாக குழு போட்டிகள் நடத்துறது வந்து அப்படி தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பட் அதையும் மீறி இந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு அப்படியே வேதனையாக அதுவும் நடந்துடக்கூடாது என்கிற விதத்தில் தான் அவரும் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இது மாதிரியான விஷயத்தில் இரும்பு கரம் கொண்டு நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் தொடர்ந்து அதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பேராசிரியர் காதர் மைதீன் வந்து 5 தொகுதி நாங்கள்
இல்லை, இது வந்து தலைவர்களுக்கும் தலைவர்களும் பேசக்கூடியது. ஒவ்வொரு தோழமை கட்சியை பொறுத்தவரைக்கும் ஏறத்தாழ 10 ஆண்டுகள் மேலாக எப்படி அரவணைச்சு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு செல்ல பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக பெரியவர் ஐயா அவர்களுடைய இந்த கோரிக்கையை சார்ந்தெல்லாம் தலைவர்களும் தலைவர்களும் பேசிக்குவாங்க. அதனால தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எங்களுக்கான ஹெட் குவார்ட்டர்ஸில் அதுக்கான பேச்சுவார்த்தை நடைபெறும்.
டெட் எக்ஸாம் நாளைக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு. ஸோ நான் அது சார்ந்து நாளைக்கு நாங்கள் ஒரு இனிஷியல் டிஸ்கஷன் வச்சுருக்கோம். நாளைக்கு நான் மதியம் சென்னைக்கு போகிறேன். அதில் இன்னும் என்னென்னலாம் அட் the maximum எங்களுடைய அனுபவம் வாய்ந்த பள்ளி ஆசிரியர்கள் யாரையும் விட்டு விடாமல் அனைவரும் எப்படி உள்ளே கொண்டு வரதுக்கு என்ன பணிகள் செய்யுமோ அதை கண்டிப்பாக நான் செய்வேன்.
சார், படித்து டாக்டர் ஆனதுக்கு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.